அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட நபரின் காதல் உங்களுக்கு கிடைக்காம இருக்கு. அதாவது உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, நிறைய காதலை கொடுத்த நபர் சடனாக ஏதோ ஒரு காரணத்தினால உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள் பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, உங்களால் அந்த நபரை விட்டு விலக முடியலை, உங்கள் வாழ்க்கையில் அந்த நபர் வேணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறப்போ இதை செய்யுங்க. அந்த நபரின் காதல் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க, உங்களை உருகி உருகி காதலிக்க வைக்கும். இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலான்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பு பிரேக்கப் ஆயிடுச்சு, திரும்ப அந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வர்றதுக்கு இதை செய்யலாம். அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, அந்த காதலை மட்டும் வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க, நார்மலாக பேசுகிறாங்க, ஸ்டார்டிங் வந்து எங்கிட்ட அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதிகமாக உருகி உருகி காதலிச்சாங்க, ஆனால் இப்போ அந்த love வந்து சுத்தமாக இல்லாமல் இருக்குது, அந்த காதல் வந்து எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை செய்யுங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். ஆனால் உங்கள் நபர் வந்து சிங்கிளாக இருக்கணும், அவங்க வேறு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். கணவன் மனைவிக்கிடையில் வந்து பிரச்சனை இருக்குது, ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கீங்க, அல்லது ஒரே வீட்டில் இருந்தால் கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக பேசுறது கிடையாது, அந்த பாசம்ங்கிறது அங்கே சுத்தமாக இல்லாமல் இருக்குது, அவங்க உங்ககிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக இதை செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே இதை பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நாளில் தொடங்கணும் அப்படின்னா, பௌர்ணமி அல்லது அமாவாசை நாட்களில் இதில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் தொடங்கணும். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப வந்து பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா, காலையில் சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செய்யணும். இதில் உங்களுக்கு தேவைப்படுறது வெள்ளருக்க செடியுடைய இலை வந்து உங்களுக்கு தேவைப்படும். நல்ல சுத்தமான இடத்துல இருக்கக்கூடிய வெள்ளருக்க இலையை நீங்கள் பறிக்கணும். இலையில புள்ளிகள் இருக்கக்கூடாது, அதே மாதிரி கிழிஞ்சிருக்கக்கூடாது. நல்லா இருக்கக்கூடிய இலையில வந்து ஒரு இலையை வந்து நீங்கள் பறிச்சுட்டு வாங்க. பறிக்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த வெள்ளருக்கன் செடிக்கு முன்னாடி நின்றுட்டு கை கூப்பி, நான் இந்த ஒரு விஷயத்துக்காக செய்ய போகிறேன், அதாவது நீங்கள் விரும்பிய நபரை திரும்ப உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும், நாங்கள் சேரணும், அதுக்காக செய்ய போகிறேன் அப்படின்னு இதிலேருந்து ஒரு இலையை நான் பறிச்சுக்கிறேன், இந்த வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைக்கணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு உங்கள் ரெண்டு கையையும் நீங்கள் கும்பிட்டு நீங்கள் அதை மனசில் நினச்சிட்டு அதிலிருந்து ஒரு இலையை வந்து நீங்கள் பறிக்கணும். பறிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு இதை நீங்கள் அமைதியான ஒரு பிளேஸில் உட்காந்துட்டு செய்யணும். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுடைய பூஜை ரூமில் இருந்து செய்யலாம், அல்லது தனி ரூமில் இருந்து இதை நீங்கள் செய்யலாம். இதில் உங்களுக்கு ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த இலையை வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதிக்கோங்க. அடுத்து கீழே வந்து உங்கள் பர்சனுடைய பேர் எழுதிக்கோங்க. அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் நீங்கள் எழுதணும். அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் உங்களுக்கு தெரியல அப்படின்னா விட்டுருங்க, அவங்க பேரை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து உங்கள் பர்சனுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து. சரியா? இதை நீங்கள் எழுதணும் அந்த இலையில. எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சமாக சந்தனம் எடுத்துக்கோங்க. சந்தனத்துக்கு கூட வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்தை பவுட்ரு பண்ணி நீங்கள் அந்த சந்தனத்தை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா குழச்சி எடுக்கணும். சரியா? நல்லா தண்ணி ஆக்கிடக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் வந்து நல்லா குழச்சி எடுக்கணும். நார்மலாக சந்தனத்தை குழச்சி எப்படி நம்ம நெத்தியில் வைப்போம், அந்த பதத்துக்கு வந்து தண்ணி நீங்கள் சேர்த்தா போதும். இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பேர் எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அந்த பேருக்கு மேலே வந்து அந்த இலைக்கு மேலே ஃபுல்லாக வந்து நீங்கள் தடவணும். பேர், டேட் ஆஃப் பர்த் எதுவுமே வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் மறைச்சிருங்க. மறைச்சி ஃபுல்லாக வந்து தடவிடுங்க. அதுக்கப்புறமா இந்த இலைக்கு மேலே உங்களுடைய கைகளை வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் வலது கையை அந்த இலைக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு, எங்கே இருந்தாலும் நீ இந்த கணமே எங்கிட்ட வந்து சேர வேண்டும். இந்த வார்த்தையை மூணு வாட்டி சொல்லணும். மூணு வாட்டி சொல்லிட்டு, பிரபஞ்சமே இந்த நபர் எங்கே இருந்தாலும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு. இதை நீங்கள் மனசார உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிட்டு உங்கள் நபருடைய பேரை மட்டும் இருபத்தி ஒரு வாட்டி சொல்லணும். சொல்லிட்டு இந்த இலை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து எங்கேயாவது யார் கண்ணுக்கும் படாத மாதிரி சுத்தமான ஒரு இடத்துல வந்து வச்சிருங்க. வேற யாருமே இந்த இலையை வந்து டச் பண்ணக்கூடாது. நீங்கள் அந்த இலையை வந்து காய விடணும். வெளியில் வெயிலில் எதுவுமே வைக்கக்கூடாது. நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் ரூமில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை ரூமில் நீங்கள் வச்சுக்கலாம். ஓரமாக நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து காஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இலையை வந்து நீங்கள் சுருட்டணும். சரியா? உள்நோக்கி நீங்கள் சுருட்டணும். சுருட்டிட்டு ஒரு சிவப்பு கலர் நூல்னால் வந்து நீங்கள் கட்டிடுங்க. கட்டிட்டு இதை வந்து ஒரு பேப்பர்லையோ அல்லது சின்ன ஒரு கவரில் ஏதாவது வச்சுட்டு இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் தூங்குறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். இது வந்து இருபத்தி ஒரு நாட்கள் வந்து அப்படியே இருக்கணும். உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும். இருபத்தி ஒரு நாட்கள் வந்து அப்படியே உங்கள் தலகாணிக்கு அடியிலே நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுடைய பில்லோவை வந்து வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, டெய்லி காலையில் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் இந்த பொருளை வந்து ஓரமாக வச்சுக்கோங்க. நைட்டு தூங்க போகிறப்ப வந்து திரும்பவும் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா இந்த பொருளை வந்து ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டுருங்க.
இதை நீங்கள் செஞ்ச இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ளாடியே இது உங்களுக்கு வேலை செய்யும். யாருக்காக இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் இப்போ வந்து உங்ககிட்ட கோவமாக இருக்காங்க, பேச பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது எல்லாமே மாறி அந்த நபரே உங்களை வந்து தேடி வந்து பேசுவாங்க. உங்களை விட்டு விலகவே மாட்டாங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அந்த நபர்கிட்ட நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதாவது எவ்வளோ கோவமாக இருந்தாங்களோ அது எல்லாமே மாறி உங்ககிட்ட பேசுகிறப்ப வந்து ஒரு அன்பை வந்து நீங்கள் உணர்வீங்க. அவங்க பேசுகிறப்பவே அது உங்களுக்கு புரிஞ்சிரும். நூறு சதவீதம் வேலை செய்யும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.